வணக்கம்.
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன வீடியோல எப்படி பார்க்க போறோம்னா, நான் இன்ஸ்டால சில வீடியோஸ் பார்த்தேன். ஸோ அதோட ரியாக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
இன்னொரு பேர் என்ன? தண்ணி தண்ணி can மாணிக்கம்.
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
அந்த அந்த குடத்தை எடுத்து வைக்கிறாரு, நிக்க மாட்டேங்குது, கிட கிட கிடன்னு ஆடுது. பாடிட்டே இருக்காரு. ஏங்க, உங்களுக்கு பின்னாடி பெரிய போர்க்களமே நடந்துட்டு இருக்கு, நீங்க அதெல்லாம் கண்டுக்காம பாடிக்கிட்டு இருக்கீங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, சான்ஸ் விட்டாடா எருமை.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வருவாங்க பாருங்க. அவரு பார்க்க வேற பீட்டர் மாதிரி இருக்காரு, சண்டை போடுறாரு.
பாத்தீங்களா, இவன் தான் இன்னொரு பீட்டர். அருமை.
அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு அவங்கள. இவர் அதெல்லாம் முக்கியம் இல்ல, எனக்கு கான்செப்ட் தான் தான் முக்கியம். போடா.
போடா, வந்துட்டான் ஹர்திக்.
ஆப்பிள் நீ தான் தின்றுருக்க, ஃபுல்லா திங்காம இங்க வச்சிருக்க.
நான் திங்கிறம்மா, நீ தாமா தின்றுப்ப.
நான் என்ன லூசா? நானே கடிச்சு வந்து உன்ட்ட வந்து கேட்க.
ஆமாமா, நீ லூசு தான். நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அதை நீ ஃபர்ஸ்ட் பாரு. அதுக்கப்புறம் நீ லூசா லூசு இல்லையா நீனே சொல்லு, ஓகேவா?
இந்த ஆப்பிள நம்ம கடிச்சிட்டு அவ கடிச்சான்னு சொல்லி சண்டை போடும். அவ என்ன பண்றான்னு பாப்போம்.
நீ இப்பெல்லாம் பண்ணுவேன்னு தெரியும், அதனாலதான் நீ கடிக்கும் போதே நான் முன்ன கூட்டியே வீடியோ எடுத்துட்டேன். கொன்றும் பாத்துக்கோ உன்னைய.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
ஒண்ணும் பயப்படாதீங்க, சும்மா கிரிஞ்சு, வேற ஒண்ணும் இல்ல.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரிஞ்சு வேற ஒண்ணும் கிடையாது.
ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்காக ஒரு ரீசன் தேடுறாங்க. அதுதான் ஜெய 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 படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல ஹீரோனும் ஹீரோயினும் சண்டை போடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சண்டையை தான் ரெண்டு பேரும் எதிர்பார்க்கறாங்க.
அதுக்காக தான் ஒரு ரீசன் தேடி ஆப்பிள் சண்டையெல்லாம் போயிட்டு இருக்குது.
அவளை மட்டும், அவளுக்கு மட்டும், அவளுக்கு பொன்னி அரிசியா, ஆனா எனக்கு மட்டமான சன்ன அரிசியா. ஆடுகளா நூறுகளா லட்சங்களா பெருகி போக எத்தனை இருக்கு அத்தனையோ ஊசியாகி கருகி போச்சே.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
இந்த பாட்டு பாத்தீங்கன்னா தெலுங்கு வருஷத்துல சூப்பரா இருக்கும். அதவே தமிழ் டப் பண்றேன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க.
கொஞ்சம் மடக்கி தட்டு, மடக்கி தட்டு, மடக்கி தட்டு,
மடக்கி தட்டு.
என்ன அப்படி பாக்குறீங்க? அவன் அவன் சோகத்துக்கு அவன் தான் லிரிக் ரைட்டர். எழுதுங்க, மடிச்சு போட்டுருங்க.
அதுல இந்த டான்ஸுக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏதோ ஏதோ பேராகிராஃப் சொல்ற மாதிரி இருக்குது.
அவளை மட்டும், அவளுக்கு மட்டும்.
என்ன என்ன எழவி அது?
இதுக்கேண்டா தமிழ் டப் பண்ணீங்க? தெலுங்கு வருஷம்ல இருந்திருக்குமாடா.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
இன்னும் இந்த பழைய டைப் ஆஃப் ஸ்மார்ட் வாட்சை யூஸ் பண்ணிருக்கீங்களா? ஸோ இந்த வாட்சை பாருங்க. இந்த வாட்ச் நாங்க வந்து த்ரீ டி பிரிண்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த வாட்ச் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இதை வந்து நீங்க கையில கட்டிட்டு உங்க போன்ல ஸ்கேனர் ஆன் பண்ணிட்டு இதை ஸ்கேன் பண்ணும்போது அந்த டைம் உங்களோட போன்ல வந்துரும். சூப்பரா இருக்குல்ல? ஸோ இதை வந்து ஃபுல்லி த்ரீ டி பிரிண்டர்ல பண்ணிருக்கோம் நாங்க. ஸோ அது ஸ்டாப்க்கு வந்து டிபியூ மெட்டீரியலும் நடுவில் அந்த கியூஆர் கோடுக்கு பிஎல்ஏ மெட்டீரியலும் நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண.
என்னடா புத்தலாட்டம் அது?
ஏண்டா இதுக்கு மொபைல்லே டைம் பார்த்து போயிடலாமாடா? இதுக்கு ஏன்டா வாட்ச் எல்லாம் வாங்கணும்?
அதானே உலக வழக்கம்.
இதுக்கு காசை கொடுத்து மெனக்கெட்டு வாட்ச் வாங்கி கையில கட்டி அதை ஸ்கேன் பண்ணி அதை எடுத்து பாக்குறதுக்கு மொபைல்லே பார்த்துட்டு போயிடலாமாடா? இது பேரு நவீன கண்டுபிடிப்பு.
ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
என்னடா நீங்க இந்த வாட்ச் எல்லாம் யாருக்கு செட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்ச் ஏன்னா கட்டுறான்னே தெரியாம கட்டி பிடிப்பானுங்க, அவனுக்கு தான் செட் ஆகும். இப்ப பொதுவா நம்ம வாட்ச் எதுக்காக கட்டுவோம்? டைம் பார்க்கற வேண்டி கட்டுவோம். இப்ப அதுவே வந்து எது கட்டுறானே தெரியல. இப்ப ஸ்மார்ட் வாட்ச்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கானுங்க. நம்ம வாங்கல, வாங்கி அந்த வாட்ச் ஓடுதே ஓடலையோ அது கையில கட்டியிருந்தா போதும், ஓகே ஸ்மார்ட் வாட்ச் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு இந்த வாட்ச் சமர்ப்பணம், நீங்க வாங்கிக்கோங்கடா.
நான் எப்படி திரும்ப வரணும்னு நினைச்சேன், Rajini சார் மாதிரி ஸ்டைல் பண்ணணும், கமல் சார் மாதிரி நடிக்கணும், பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆடணும், ஜாக்கி சான் மாதிரி சண்டை போடணும். இந்த நாலு பேரும் கலந்த ஒரு மெட்டீரியலா நான் உருவாகணும்னு ஆசைப்பட்டேன். இங்க பாத்தீங்களா கேங்கரு? ஓ இங்க பாருங்க, குட்டி கூட இருக்கு.
இத பார்த்த உடனே இந்த வடிவேல் சீடு தாங்க ஞாபகம் வருது. நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா?
யோ, நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா?
அப்படியா?
குழந்தை வாக்கு பலிக்கும், இத வச்சு பொம்மை வியாபாரம் பண்ணு.
இங்க பாத்தீங்களா கேங்கரு?
சோ பாய்ஸ் படத்துல பாத்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்லாம் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறமா ஒரு பட வாய்ப்புகள் வராதனால மனுஷன் இந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு. இப்ப இன்டர்வியூல போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க.
தஜம் தஜம் தகஜம் டடக்கு டடக்கு என் மனம் நீ அறிந்தாயோ தோம் தோம் தோம்.
டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
தாம் தை பரதமா.
அடங்கப்பன் தாமரபரணில தலைமுழுக.
ஆள் பாக்குறதுக்கு ஏழுமலை படத்துல அர்ஜுன் இருப்பாரு, அவன் மாதிரியே இருக்காரு.
எதுக்கு இப்படி லோலு பண்றீங்க?
என்ன நான் லோலு பண்ணிட்டேன்?
இல்ல, வர வர ரொம்ப ஜாஸ்தி ஆச்சு.
ஆசைதானே.
கொஞ்சம் கை கூட.
என்னடா கூழாங்கல் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
இது முன்னதான் கூழாங்கல், உன் கையில வச்சு தேய்ச்சேன்ல, இது வைரக்கல் ஆயிடுச்சு.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.